அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி அபிநயா. நான் ஏழாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். அரசு ஆதிதிராவிடர் நல நடுநிலைப்பள்ளி, குரும்பேரி. நான் இந்தியாவில் முதல் பெண் விடு விடுதலை போராட்ட வீராங்கனை ராணி வேலுநாச்சியார் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். வேலுநாச்சியார் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ராமநாதபுரத்தில் பிறந்தார். இவரது தந்தை செல்லமுத்து சேதுபதி, தாயார் சக்கந்தி முத்தாத்தாள் ஆவார். சிறு வயதிலேயே வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை முதலான முதலான வீர கலைகளில் பயிற்சி பெற்றார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறில் சிவகங்கையின் மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து பட்டத்து ராணியானார். கப்பம் கட்ட மறுத்ததால் காளையார்கோவிலில் நடந்த போரில் முத்துவடுகநாதரை கொன்றனர் வெள்ளையர்கள். கொதித்து எழுந்த வேலுநாச்சியார் வேலுநாச்சியாரின் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். சுல்தான் ஹைதர் அலி, மருது சகோதரர்கள் மற்றும் குயிலி ஆகியோரின் உதவியுடன் ஆங்கில படையை வீழ்த்தி சிவகங்கையை மீட்டு மீட்டு வெற்றி கொடி நாட்டினார். வேலுநாச்சியாரின் வீரமும் துணிச்சலும் எதிர்கால தலைமுறைக்கு என்றென்றும் எழுச்சியூட்டும். நன்றி.